Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருணோதயம் வித் ஜீசஸ் என்கிறதான இந்த அருமையான நிகழ்ச்சி கூடாக உங்களை மீண்டுமாய் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் வாழுகிறது ஒரு வாழ்வு, அது நேர்த்தியாக உண்மையாக வாழும் பொழுது, இயேசுவோடு வாழும் பொழுது அது மிகுந்த வெற்றியை நமக்கு தரும். இன்றைக்கு தியானத்திற்காக சங்கீதம் 32:8 நான் வாசிக்கிறேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஒரு மூன்று காரியத்தை இந்த 5 நிமிடத்துக்குள்ளே உங்களுக்கு சொல்லும்படியாக நான் வாஞ்சிக்கிறேன். முதலாவது, இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு நல்ல போதகராக, நல்ல ஆலோசகராக, நல்ல வழிகாட்டியாக உங்களுக்கு இருக்க போகிறார். அதனால தான் சங்கீதக்காரன் இந்த பாடலை பாடும் பொழுது இப்படியாய் பாடுகிறார், நான் உனக்கு போதிப்பேன். இங்கே 34:11 பார்த்தால், பிள்ளைகளே எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னது என்பதை நான் உங்களுக்கு போதிப்பேன் என்று அங்கே சங்கீதக்காரன் சொல்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை போதிக்கும்படியாக விரும்புகிறார். அவர் நல்ல போதகர். இந்த உலகத்துல நல்ல போதகர் நம்முடைய வாழ்க்கையில இருக்க முடியுமே ஆனால் அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவர் சரியான போதனையை நமக்கு தருவார். நம்ம தடுமாறாதபடி, குழம்பாதபடி, சோர்ந்து போகிற நேரத்தில் நல்ல போதனைகளை தந்து நம்மை பலப்படுத்தி நம்மளை உற்சாகமாய் நடத்துவார். யேசபேல் என்கிறதான ஒரு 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 ராணி, அவள் எலியா தீர்க்கதரிசிக்கு எதிராக கொக்கரித்து அவனை கொலை செய்ய தீர்மானித்து அவனுக்கு அந்த செய்தி எட்டின பொழுது அவன் சோர்ந்து துவண்டு போய் சூரச்செடியின் நீலே படுத்து விடுகிறான். என்னால் முடியாத ஆண்டவரே, போதும், என்னுடைய ஊழியம் இதோடு என்னை எடுத்துக்கொள்ளும் என்று சொன்ன பொழுது ஆண்டவர் அவன் அப்படியே விடவில்லை. அவனுக்கு ஆகாரம் கொடுத்து தண்ணீர் கொடுத்து அவனை பலப்படுத்தி முதல் நடந்ததை விட 40 நாட்கள் இன்னும் விசேஷமாய் அவன் நடக்கிறதுக்கான பலனை, புதிய பலனை, புதிய தரிசனத்தை கர்த்தர் கொடுத்தார். அதுக்கு பிறகு பெரிய திட்டத்தை கர்த்தர் கொடுத்தார். எலியா ஒருவனை தான் அவன் அழிக்க தீர்மானித்தாள். ஆனால் எலியாவுக்கு பிறகு 3 பேரை எலியா அபிஷேகம் பண்ணி விட்டதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் போதிக்கிறவர், நம்மை பலப்படுத்துகிறவர். ரெண்டாவது வழிகாட்டி. நீ நடக்க வேண்டிய வழியை ஆண்டவர் உனக்கு காண்பிப்பார். இன்றைக்கு வழிகாட்டுவதற்கு அநேகர் இல்லை. பெரிய பெரிய தலைவர்களையும் உலகத்துல வாழ்ந்து ஓட்டத்தை முடித்தவர்களும் அவர் என்னுடைய வழிகாட்டி, அவர் என்னுடைய முன்மாதிரி என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நல்ல வழிகாட்டியாக இந்த உலகத்தில் உங்களுக்கு இருப்பார். எனக்கு அன்பானவர்களே, அவர் வழிகாட்டுகிறவர். அதனால தான் ஆண்டவர் சொல்ல, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
அவருடைய வழிகாட்டுதல் நம்மை பரலோகத்துக்கு நேராக நம்மை நடத்தும், நிச்சயமாக நடத்தும். இந்த உலக மனிதர்களுடைய வழிகாட்டுதல் நடக்கக்கூடாது. ஆண்டு சொல்ல துன்மார்க்கனுடைய வழியில நடக்காதுன்னு சொல்லியிருக்கிறார். ஆண்டவரே நமக்கு வழிகாட்ட இருக்கும் பொழுது, அவரே நமக்கு வெளிச்சமாக இருக்கும் பொழுது, நமக்கு முன்பதாக அவர் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கும் பொழுது மற்றவர்களுடைய வழிகாட்டலுக்குள்ளே நம்ம கடந்து போகக்கூடாது. மூன்றாவதாக ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் உனக்கு ஆலோசனை கொடுப்பேன், நான் உனக்கு போதிப்பேன், நான் உனக்கு வழிகாட்டுவேன், நான் உனக்கு ஆலோசனை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். நல்லா கவனிங்க, ஆண்டவருக்கு ஒரு நாமம் உண்டு, ஆலோசனை கர்த்தா. அவர் ஆலோசனை தருகிற தேவன். ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போயிடுவாங்க. ஆலோசனைக்காக தீர்க்க தரிசனம் சொல்லுகிற இடத்துலையும் வெளிப்பாடு சொல்லுகிற இடத்துல ஓடாதீங்க. கர்த்தரிடத்தில் அமர்ந்த இடத்தில் ஆலோசனை கேளுங்க. ஆண்டவர் சரியான மனிதனை உங்களிடத்தில் அனுப்புவார், தேவ ஊழியக்காரனை அனுப்புவார், அல்லது ரட்சிக்கப்பட்டு ஆவியில நல்லா வாழுகிற சகோதரனையோ சகோதரி உங்களிடத்தில் அனுப்புவார். நல்ல ஆலோசனையை கர்த்தர் உங்களுக்கு கொண்டு வருவார். ஸோ அவரே நல்ல வழிகாட்டி, அவரே நல்ல ஆலோசகர், அவரே நல்ல போதகர். இன்றைக்கு அப்படி நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்கு இருக்க நம்மை அர்ப்பணிக்க போகிறோம். ஆண்டவரே, நீர் நல்ல போதகராக, நீர் நல்ல வழிகாட்டியாக, நீர் நல்ல ஆலோசகராக நீங்கள் இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அநேக ஆலோசனை நம்முடைய வாழ்க்கையில நமக்கு வந்து கொண்டு இருந்தாலும் ஆண்டவர் நமக்கு சரியான ஆலோசனை கொடுத்து வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று நம்மை நடத்துவார். நம்மை அர்ப்பணித்தால் போதும், அவர் நமக்கு போதித்து வழிகாட்டி நமக்கு ஆலோசனை கொடுத்து சரியான உன்னதத்திலே கொண்டே நம்மை உட்கார வைப்பார். நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்மை கண்களை மூடி நம்மை அர்ப்பணிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நீங்க எங்களோட வாழ்க்கையில நல்ல போதகராக இருங்கப்பா, நல்ல வழிகாட்டியாக, நல்ல ஆலோசகராக இருக்க என்னை அர்ப்பணிக்கிறேன். நான் சில நேரம் குழம்பி போயிடுறேன் ஆண்டவரே, எப்படி வாழ வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி இந்த காரியத்தை செய்து முடிக்க எனக்கு தெரியலை. நான் குழம்பி இருக்கிற நேரத்தில் எனக்கு நல்ல ஆலோசனையை தாங்கப்பா. நான் சோர்ந்து போய் இருக்கிற நேரத்தில் எனக்கு வழிகாட்டுங்கப்பா. நான் தளர்ந்து போய் ஆண்டவரே ஒன்றும் தெரியாமல் ஆண்டவரே திக்கு முக்காடி நிற்கிற நேரத்தில் எனக்கு போதனையை செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய போதனைக்கு உம்முடைய சித்தத்துக்கு என்னை விட்டு கொடுக்கிறேன், எங்களை விட்டு கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென், ஆமென்.